அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கரா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் பூமி. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கராங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலத்துலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா தாசர்பட்டி அந்த ஏரியா வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலமுங்க. இது வந்து மொத்தம் ஒன்றரை ஏக்கராங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. கொஞ்சம் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே வருங்க. வீடியோலையும் உங்களுக்கு சொல்லிடணுங்க, ரோடு பேஸ் வராதுங்க. அதனால் வந்து ரேட்டு கம்மிங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கொஞ்சம் உள்ளே இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட்டபிள் ஆகுங்க. அவ்வளோ அருமையான பூமிங்க. வில்லேஜை ஒட்டு மாதிரியே இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கனாலும் வில்லேஜு கிட்டேயே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்கே இறங்கி நீங்கள் நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே பூமி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நம்ம பூமி சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. நம்ம பூமி மட்டும் பார்த்திங்கன்னா ப்ளைன் பூமிங்க. வருதா செம்மண் பூமிங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கரா, ஒன்றரை ஏக்கராவும் சேர்ந்து முப்பத்தி ஏழு லட்சம்ங்க. இதுலேருந்து பெருசாக வந்து கம்மியாகாதுங்க. வில்லேஜ்லேருந்து ரொம்ப பக்கம்ங்க, க்ளோஸாக தான் வருங்க. ஒரு நூறு மீட்டரில் நம்ம லேண்ட் வந்துருங்க வில்லேஜ்லேருந்து. டாக்குமெண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்குதுங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. லீகல் படி தான் வந்து டாக்குமெண்ட் இருக்குங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க பாருங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. தென்னந்தோப்பு ஒட்டு மாதிரி இருக்கிற லேண்டுங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்ம லேண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு தென்னை மரம் வருங்க, அந்த லைன் மரம். ஆனால் அதுக்கு வந்து தண்ணி கிடையாதுங்க. நம்ம தான் வந்து ரெடி பண்ணிக்கணுங்க. நம்மளுக்கு வந்து வெறும் பிளைன் பூமியை மட்டும்தான் தர்றாங்கங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. இது எல்லாமே சேர்ந்து வந்து மொத்தம் முப்பத்தி ஏழு லட்சம்ங்க. இந்த ப்ரைஸில் எங்கேயுமே லேண்டு கிடையாதுங்க. இதுலேருந்து கம்மியாகாதுங்க. நீங்கள் வீடியோவெல்லாம் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதுலேருந்து குறையுமான்னு வந்து கேட்க வேண்டாமுங்க. இது வந்து ஃபைனல் ப்ரைஸுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.